தாயமங்கலம் மாரியம்மன் கோவிலில் முடித்திருத்தும் ஊழியர்கள் முற்றுகை போராட்டம். சிவகங்கை மாவட்டம் தாயமங்கலம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் முடித்திருத்தும் ஊழியர்கள் செவ்வாய்க்கிழமை கோரிக்கைகளை வலியுறுத்தி கோயில் நுழைவு பகுதியில் முற்றுகை போராட்டம் நடத்தினர். இளையான்குடி அருகேயுள்ள தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவிலில் உரிமம் பெற்ற முடித்திருத்தும் ஊழியர்களுக்கு கோவில் நிர்வாகம் வழங்க வேண்டிய பங்கு தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், அரசு அறிவித்த ஊக்கத்தொகையை வழங்க வேண்டும், முடித்திருத்தும் ஊழியர்களுக்கு மாதம் முழுவதும் பணி செய்ய அனுமதி வழங்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி சிஐடியு தமிழ்நாடு மருத்துவர் சமுதாய பேரவை சார்பில் நடைபெற்ற இந்த முற்றுகை போராட்டத்தில் முடித்திருத்தும் ஊழியர்கள் உட்பட சிஐடியு சங்கத்தை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இப்போராட்டத்திற்கு சிஐடியு மாவட்ட தலைவர் வீரையா தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் சேதுராமன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தாலுகா அலுவலர் ராஜு, உள்ளாட்சி ஊழியர்கள் சங்க மாவட்ட செயலாளர் முருகானந்தம், பொது தொழிலாளர் சங்க மாவட்ட செயலாளர் வேங்கையா, மருத்துவர் சமுதாய பேரவை நிர்வாகிகள் சுப்பிரமணியன், அழகர்சாமி, கண்ணன், கருப்புசாமி உள்ளிட்டோர் போராட்டத்தில் பங்கேற்றனர். இளையான்குடி போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அறநிலைத்துறை இணை ஆணையரிடம் பேசி கோரிக்கைகள் நிறைவேற நடவடிக்கை எடுக்கப்படும் என போராட்ட குழுவிடம் தெரிவித்தனர். அதன்பின் முற்றுகை போராட்டத்தை கைவிட்டு போராட்ட குழுவினர் கலைந்து சென்றனர். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் மீண்டும் போராட்டத்தை தொடர்வோம் என முடித்திருத்தும் ஊழியர்கள் தெரிவித்தனர்.
இன்னைக்கு எல்லாரும் ஒரே நாளை வச்சா என்னதான் பண்ண?
நான் நடத்தினா எப்படி அவர் வந்து என்ன ஒரு தண்டனை கொடுக்கலாம், கோர்ட்டில் மறிச்சு தண்டனை கொடுக்கலாம். மேஜிஸ்ட்ரேட்டு ரூமுக்குள்ள உட்காந்துருக்காரு, அவர் வந்து இங்கே வந்து தண்டனை கொடுக்க முடியாது. அவர் கொடுக்குறது அந்த நீதிபதி ரூமுக்குள்ள உட்காந்து.
கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு துறை கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு தனியார் துறை இருக்கு மாவட்டத்தில். எந்த துறையாக இருந்தாலும் ரெண்டு பேரையும் போக பப்ளிக்ல ஒரு விஷயம் நடந்து ஒரு கோரிக்கை முழுசா விட்டுருங்க. அப்ப நீங்க தான் ரிஸ்க் எடுத்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை பாதுகாக்க எழுதி வாங்கணும், எழுதி பேசணும்.
என்ன ரிஸ்க் எடுக்கணும்? என்ன சார், நீங்க கம்ப தூக்கி போய் அடிச்சிருவீங்க, அதனால பயந்துகிட்டு அறங்காவலர் நீங்க எழுதி கொடுங்கன்னு சொல்ல முடியுமா?
ஏன் ஏன் இப்படி
அப்படி வர சார், சார், படுத்தல.
கோர்ட்டு தான் செய்ய
அப்ப நீங்க யார்கிட்ட போகணும்? கமிஷனர் கிட்ட தான் போகணும், இல்ல ஹைகோர்ட்ல போகணும், நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லணும்.
கமிஷன் போய் அறங்காவலத்துறை மேல நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க.
நீங்க இதை விட்டுட்டு தாசில்தார் வந்து, ஒரே நிமிஷங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துச்சுன்னா தாசில்தார் ஸ்பாட்டுக்கு வருவாரு. அது அந்த எந்த டிபார்ட்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணுமோ நீங்க அவங்கள பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு சமாதானம் பேச்சுவார்த்தை பண்ணுவாரே தவிர அவர் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் போக முடியுமா?
சார், இன்னைக்கு நம்ம கூப்பிட்டு இருங்க சார், இரு இரு.
பிரச்சனை பண்றவங்க கூட போவாங்க.